ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம இட்லி தோசை சாதத்தோட சாப்பிட்றக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சைடிஷ் ரெசிபி எப்படின்னு பார்க்கலாங்க இது இட்லி தோசை கூட மட்டும் இல்லை சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணோ விட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் அதே சமயம் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம் இந்த கருப்பு உளுந்து நல்லா செவந்து வறுபட்டமானம் வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் வெள்ளை உளுந்தான் இருக்கும்போது உங்களுக்கு செவந்து வருது நல்லா தெரியும் கருப்பு உளுந்து அந்த அவ்வளோ சீக்கிரம் தெரியாது அதனால நல்லா வறுபட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க அது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வருத்தீங்கன்னா நல்லா செவந்து வருபட்டமானம் வரும் அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் கருகிறக்கூடாது இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்ட மனம் வர ஆரம்பிக்குது இந்த டைமில் இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம் ட்ரை ரோஸ்ட்டே பண்ணுங்கள் எண்ணெய் சேர்க்க வேண்டாம் இந்த மாதிரி நல்லா செவக்க வறுபட்டதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்துதான் அதே பே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையில நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கலாங்க கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட ஈரப்பதை இல்லாமல் நல்லா ட்ரை ரோஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம எந்த ஒரு பொருளுக்குமே என்ன சேர்த்து வறுக்க வேண்டாம் நல்லா ட்ரை ரோஸ் பண்ணி எடுக்கும்போதும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் அதே மாதிரி சீக்கிரம் கெட்டும் போகாது அடுத்ததான் இது கூட காரத்துக்காக ஒரு பத்து வர மிளகா சேர்த்துக்கலாங்க நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகா கூடுதலாகவும் குறையவோ சேர்த்துக்கோங்க இந்த மிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும் அந்த அளவுக்கு நல்லா விரத்து எடுத்துக்கலாம் இப்போது கரையப்பளோடய ஈரத்தன்மையும் போய் மிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துருச்சு இப்போ இதை வறுத்து உளுந்தோடு சேர்த்துட்டு அடுத்ததாக அதே பேனில் கால் கப்புக்கும் அதிகமாக கருப்பு எள் சேர்த்துக்கலாங்க எந்த கப்பில் உளுந்து அளந்தமோ அதே கப்பில் கால் கப்புக்கும் அதிகமாக எள்ளு சேர்க்கணும் ஒரு கப் கருப்பு உளுந்துக்கு கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக கருப்பெள்ளு சேர்த்துக்கலாம் இந்த எள்ளும் லைட்டாக படப்படந்து பொரிஞ்சு வரணும் அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் முழுசும் பொரிய விட்டுறக்கூடாதுங்க ஏன்னா பேன் ஆல்ரெடி ரொம்ப சூடாக இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் நல்லா மனம் வரும் இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆறு வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கருப்புள் கருவேப்பிலை கருவேப்பில் வர மிளகா அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம் மிக்சர் ஜார் நல்ல ட்ரையான மிக்சர் ஜாராக எடுத்துக்கோங்க இப்போ இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா அப்புறமா கொஞ்சம் குரகுரப்பாக பிடிச்சி எடுத்துக்கலாம் ரொம்ப ஃபைன் பவுடராக பிடிச்சி எடுத்துட வேண்டாம் கொஞ்சம் குறஹொரன்னு பிடிச்சி எடுத்துக்கலாங்க பிடிக்கிறதுக்கு முன்னாடி இது கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் நீங்கள் பெருங்காயத்தூள் பேனில் லைட்டாக வருத்தும் சேர்க்கலாம் இல்லை பொடிக்கிற முன்னாடி இந்த மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி சேர்த்துக்கலாம் பாருங்கள் இப்போ நல்லா இந்த மாதிரி கொரகோரன்னு லைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும் கடைசியாக இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளும் சேர்த்துக்கலாங்க நம்ம எள்ளு கருப்பு உளுந்து எல்லாம் ஒன்றா பொடிக்கும் போது எ எள் எண்ணெய் விடும்போது அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் அதனால் கருப்புளுந்தும் வர மிளகாயெல்லாம் பொடிச்சதுக்கப்புறமா கடைசியாக அந்த வறுத்து வச்ச எள்ளும் இந்த பொடிக்கு தேவையான அளவும் உப்பும் சேர்த்துட்டு பல்ஸ் மோட்லாம் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா அடித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபைன் பவுடராக வந்துடும் பாருங்க நான் காமிச்சிருக்காமல் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும் அவ்வளோதாங்க சூப்பரான சுவையான எள்ளு காரப்பொடி ரெடி ஆயிடுச்சு இது இட்லி தோசை சுட சுட சாதத்தோடலாம் நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க அதே மாதிரி தோசை ஊற்றி மேலே இந்த பொடியை தூவிட்டு எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டுட்டு நல்லா மோறு மோறும் சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த சுவையான எள்ளு காரப்பொடி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துடுவோம் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்